கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜெபத்தினால் வரும் மேன்மை என்ற தலைப்பின் கீழ் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். ஜெபத்தினால் வரும் மேன்மை. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிக்க கேட்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஜெபம் அநேக அற்புதங்களை நமக்கு கொண்டு வருகிறது. ஜெபத்தினால் நமக்கு அநேக மேன்மையான காரியங்களை கர்த்தர் நிச்சயமாக செய்வார். ஜெபம் தேவ சாயலை நமக்குள்ளே உருவாக்குகிறது. எல்லாத்துக்கும் மேலே நமக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வருவதும் நம்ம பண்ணுற ஜெபந்தான். ஜெபம் அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறது. வானத்தை திறக்கவும் வானத்தை அடைக்கவும் ஜெபந்தான் நமக்கு ஒரு அதிகாரமாக பயன்படுகிறது. ஆவிக்குரிய கண்களை திறக்க வைப்பதும் நம்ம பண்ணுற ஜெபந்தான். தேவனை முகமுகமாய் தரிசிக்க வைப்பதும் ஜெபந்தான். தேவனோடு நம்ம இணைக்கிறது, தேவ சத்தத்தை கேட்க உதவுவது ஜெபம். தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வருகிறது. தேவனை நம் பக்கம் திருப்புகிறதும் ஜெபந்தான். தேவ சித்தத்தை இந்த பூமியில் செய்யத்துக்கு ஆதாரமாக இருப்பது எதுனா ஜெபந்தான். மகிமையான தேவன்கிட்டேருந்து ஒரு மகிமையான பதில் வரணும்னா நம்ம பண்ணுற ஜெபந்தான் நிச்சயமாக தேவன்கிட்டேருந்து ஒரு நல்ல பதில் நமக்கு கொண்டு வருது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம அதிகமாக ஜெபிக்கும்போது தேவனுடைய குணாதிசயங்கள் நம்ம என்ன நமக்குள்ளேருந்து வெளிப்படும். அதுக்கு மோசேயை பார்த்திங்கன்னா தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துகிறாரு. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும் போது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி ஜெபித்தார். அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏசப்பாவுடைய மேன்மையை, அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து அவங்க என்ன பண்ணாங்க, திடகாத்திரமாக சாட்சியாக போதிச்சாங்க. ஸ்தேவான் அவருடைய முகத்தை பார்க்கும்போது தேவ தூதனை போல் இருந்துச்சான். ஸ்தேவானுடைய வாக்கின் வல்லமை எதிர்த்து பேச ஒருத்தரால முடியாமல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவருடைய முழங்கால் படிட்டு ஜெபிக்கும்போது வானத்தில் இயேசுவானவர் எழுந்து நிற்க கண்டேன். அப்போ ஸ்தேவானுடைய ஜெபத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மேன்மை இருந்துச்சு பாருங்கள். பவுல் அவர் ஜெபிக்கும்போது அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்கள் நடந்துச்சு பவுலோட ஜெபத்தில். எல்லாவற்றுக்கும் மேலே நமக்கு பரிசுத்தத்தை கொண்டு வருவது எதுனா ஜெபந்தான். நம்ம பரிசுத்தமாக வாழணும், பரிசுத்தத்தை நம்ம விரும்பணும் அப்படின்னா ஜெபம் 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 பண்ணும்போது யோசேப்பு எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தார், அவருடைய ஜெபந்தான் அந்த அளவுக்கு ஒரு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுது. எலியா, எலிசா, அதே போல் அநேக தீர்க்கதரிசிகளும் அவங்க பண்ணுற ஜெபத்தில் தான் அதிக மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜெபம் ஊழியத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துது. நான் ஒரு ஊழியம் செய்யணும், கர்த்தருக்காக பணிவிடை செய்யணும், தேவ ராஜ்யத்தை கட்டணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையே ஜெபந்தான். நெகேமியா அலங்கத்தை கட்டணும் அப்படின்னு நினச்சோடனே அவர் உபவாசம் இருந்து ஜெபிச்சார். எருசலேமில் அலங்கத்தை கட்டி முடித்தார். பவுல் அநேக ரோமாபுரிக்கு போகணும், ராயனுக்கு முன்னால் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அபயமிடும்போது அவர் இரவும் பகலும் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பவுலின் அருகே வந்து நின்று, நீ பயப்படாத, நீ ராயனுக்கு அபயமிடுவ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். ஜெபம் நமக்குள்ள ஆவிக்குரிய வரங்களை கொண்டு வருது. பவுலுடைய வாழ்க்கையில் அநேக ஆவிக்குரிய வரங்கள் கிரியை செஞ்சுது. ஜெபம் ஆசீர்வாதங்கள் நமக்கு கொண்டு வருகிறது. தேவனுக்கு முன்பாக நான் போய் நிற்கணுன்னாலே என்னுடைய ஜெபந்தான் நிச்சயமாக தேவனுக்கு முன்பாக நம்ம நிற்க வைக்கும், கர்த்தரோடு ஒத்துழைக்க வைக்கும். ஜெபம் நம்முடைய திட்டங்களை தேவ சித்தமாக மாற்றி கொடுக்குது. ஜெபத்தினால் எதுக்கும் ஒரு எல்லையே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எப்படியாப்பட்ட சூழ்நிலைகளையும் மாற்ற உதவுவது ஜெபந்தான். சாத்தானை எதிர்க்குது. சாத்தானை எதிர்க்கணும் பெரிய சக்தின்னா ஜெபம், ஜெபம், ஜெபம். உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அல்ல இவங்க பிசாசன் விரட்ட முடியாதுன்னு வேத வசனமே சொல்லுது. அப்போ நம்ம அதிகமாக ஜெபிக்கும்போது சாத்தான் மின்னலை போல விழுத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். பிதாவின் மகிமையை கொண்டு வருவதும் ஜெபந்தான். அதிகாலையில் நம்ம எழுந்து தேவனை நோக்கி ஓடி ஜெபிக்கும்போது அந்த நாள் முழுக்க நம்ம செய்கிற எல்லா வேலைகளையும் தேவ பிரசன்னத்தை நம்ம நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். ஜெபிக்காத மனுஷனால் எந்த பெரிய காரியத்தையும் நிச்சயமாக செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. ஜெபத்துக்கு அதிக நேரம் செலவிட்டு பாருங்களேன், நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அனுகூலமான கதவுகள் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் திறக்கப்படும். ஜெபம் நம்முடைய பகைவர்களை தோற்கடிக்கிற ஒரு பெரிய கருவியாம். நம்முடைய ஆத்துமாவில், நம்முடைய சரீரத்தில் மேன்மையை தருவது ஜெபம். ஜெபத்தில் அநேக மேன்மையான காரியங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.